இந்த சண்டே இந்த மாதிரி கீமா மசாலா ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் காய்கறியில இந்த அளவுக்கு சுவையா நீங்க அசந்தே போயிடுவீங்க. என்ன எல்லாரும் சண்டே தான் கோழி மீன் கறி எல்லாம் வாங்குவோம், நீங்க சண்டே போய் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ண சொல்றீங்களேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. நான்வெஜ்ஜுக்கு அப்படியே டஃப் கொடுக்குற மாதிரி ரொம்பவே சூப்பரான டிஷ்ஷோட தான் நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். செய்யறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும், ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். Hi friends, welcome to Kolathur Cooking. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்கள தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ஆரம்பிக்கலாமா சமைக்க. ஃபர்ஸ்ட் இந்த டிஷ்ஷை செய்ய ஒரு காலிஃப்ளவர் பூ எடுத்துக்கோங்க. இதுக்கு மேல இந்த இலையெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அப்படியே பிச்சு எடுத்துருங்க. இந்த இலை நமக்கு தேவையில்லை. இதே மாதிரி எல்லா இலையுமே பிச்சு காலிஃப்ளவரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவுமே காலிஃப்ளவரை தனித்தனியா பிச்சு போட்டுட்டு தான் சுடு தண்ணியில் நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த மாதிரி செய்ய போறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல சுடு தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இப்போ இந்த காலிஃப்ளவரை பின்னாடி இருக்க இந்த தண்டை புடிச்சிட்டு அப்படியே சுடு தண்ணியில போட்டுடுங்க. இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா சுத்தி சுத்தி விட்டு சுடு தண்ணியில டிப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உள்ள இருக்கிற பூச்சி புழு எதுவாக இருந்தாலும் வெளியே வந்துடும். நீங்க தண்டை கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் சுடு தண்ணியில கை வைக்க முடியாது இல்லையா, அதனால தண்டோட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் காலிஃப்ளவரை தண்ணியில இருந்து வெளியே எடுத்துருங்க. அடுத்து இந்த மாதிரி துருறது எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு சீஸ் துருறது தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய துருறது இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. இதுல நம்ம காலிஃப்ளவரை வச்சு துருவிக்கோங்க. கட் பண்ணிலாம் சேர்க்கக்கூடாதுங்க, துருவி மட்டும் தான் சேர்த்துக்கணும். நீங்க கட் பண்ணிலாம் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா கீமா மாதிரி இருக்காது. நீங்க துருவிட்டு சேர்க்கும் போது அதை பார்க்க கிரேவில கீமா மாதிரியே இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாமே துருவி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த டிஷ்ஷுக்கான மசாலா ரெடி பண்ணிப்போம். அதுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தீங்கன்னா சோம்போட ஸ்மெல் தான் வரும். கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சிக்கோங்க. இந்த மசாலா தாங்க இந்த கிரேவிக்கு நான்வெஜோட சுவையை கொடுக்கும். அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூடயே ஒரு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடயே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி மேஷ் ஆகணும். தக்காளி பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம இது கூடயே நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலா, இதை ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த தக்காளி வெங்காயம் கூட கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இது கூடயே 100 கிராம் பச்சை பட்டாணி ஆட் பண்ணி நல்லா இந்த மசாலா கூட கலந்து விட்டுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும் போதே இதோட ஸ்மெல் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே வீடு ஃபுல்லா கம கமன்னு இருக்கும். பட்டாணியை மசாலா கூட நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இது கூடயே நம்ம துருவி வச்சிருக்கோம் இல்லையா காலிஃபிளவர், இதை ஆட் பண்ணிக்கோங்க. காலிஃபிளவரை சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெஜ் கீமா கிரேவி செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. நிறைய மசாலா வறுத்து அரைக்கணும்னு அவசியமே கிடையாது. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துல நீங்க செஞ்சு முடிச்சிடலாம். ஆனா டேஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு தடவை செஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அந்த அளவுக்கு சுவை ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது கூடயே ஒரு சின்ன டம்ளர்ல அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு மிக்ஸி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமா சேர்த்துடக்கூடாதுங்க, தண்ணி அளவு கம்மியாவே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணீங்கன்னா நல்லா தக தகன்னு நம்ம வெஜ் கீமா மசாலா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதுல கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட வெஜ் கீமா மசாலா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வெஜ் கீமா மசாலா தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு மட்டும் இல்ல, சாம்பார் சாதம், ரசம் சாதம்னு எல்லாத்துக்குமே செம்மையா சூட் ஆகுங்க. வெஜ் புலாவ்லாம் செஞ்சீங்கன்னா இதை கூட சைட் டிஷ்ஷா செஞ்சிடலாம். ஒயிட் ரைஸ் நல்லா போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அப்புறம் அவ்வளவுதாங்க, அடிமை ஆயிடுவீங்க. இதையே கொஞ்சம் தண்ணியா வச்சுட்டு சப்பாத்தி, பூரி, இட்லி, இடியாப்பம்னு சொல்லி எல்லாத்துக்குமே சாப்பிடலாங்க. தொட்டு சுவை அட்டகாசமா இருக்கும். பியூர் வெஜிடேரியன்ஸ் கண்டிப்பா அதோட ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் டேஸ்ட்ல அசந்து போயிடுவீங்க. பக்கா நான் வெஜிடேரியன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் மட்டன் கீமா மசாலா அளவுக்கு இதுவும் ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். நீங்களும் இந்த வெஜ் கீமா மசாலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.